அம்மா, இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை முருகன் இது வந்து சித்தர்களுடைய வழிபாடு, சித்தர்களுடைய வழிபாடு இது. சேரா சேரா அப்புறம் பேசிக்கலாம் இருடா. சித்தர்களுடைய வழிபாடு செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை ஆறு வாரம் செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானுக்கு வந்து தீபம் ஏற்றணும்னா நம்ம வீடு கட்டலாம்னா வீடு கட்டிடுவோம், கல்யாணம் ஆகணும்னா கல்யாணம் ஆகிடும், குழந்தை இல்லைனாலும் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். புரியுதுங்களா? இதுதான் பஞ்ச தீபம் ஏற்றுவாங்க இந்த டைம்ல. மொத்தம் செவ்வாய்க்கிழமை மூணு வேளை ஏற்றுவாங்க. மூணு வேளை ஏற்றும் போது காலையில ஒரு வேளை, மதியம் ஒரு வேளை, இரவு ஒரு வேளை, இந்த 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 டைம்ல நம்ம ஏற்றுவோம். புரியுதுங்களா? இதுதான் முருகப்பெருமானாண்ட உருகி வணங்கணும். செவ்வாய்க்கிழமை வந்து ரொம்ப முருகப்பெருமானுக்கு வந்து கஷ்டமானது. நல்லா வேண்டிக்கிங்க வேண்டிக்கிங்க வேண்டிங்க. எங்கடா பேச விடுறீங்க? விடா விடுமா. அதனால நீங்க நல்லா வேண்டிங்க. நீங்க நல்லா இருந்தா எங்களுக்கு அது போதும். வேண்டிங்க. ஏத்து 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 பிசி வேணுங்க. அதனாலதான் ஆளுக்கு ஒரு ஒரு வத்து விட்டு வரும்போதே ஒண்ணு வாங்கிட்டு வரணும். வெற்றிவேல் முருகனுக்கே, வெற்றிவேல் முருகனுக்கே, வெற்றிவேல் முருகனுக்கே, வெற்றிவேல் முருகனுக்கே, வெற்றிவேல் முருகனுக்கே, வெற்றிவேல் முருகனுக்கே, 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 வெற்றிவேல் முருகனுக்கே. சிவாய விநாயகனே மோனுங்க, ஓம் கணபதியே மோனுங்க, ஓம் கணநாதனே மோனுங்க, விநாயக பெருமானே மோனுங்க, ஓம் கணபதியே மோனுங்க, ஓம் கணநாதா மோனுங்க, கணபதியே மோனுங்க, ஓம் கணபதியே மோனுங்க, கணபதியே மோனுங்க, ஓம் கணநாதனே மோனுங்க, ஓம் விநாயகா மோனுங்க, விநாயக பெருமானே மோனுங்க, விநாயகனே மோனுங்க, விநாயக பெருமானே மோனுங்க.
ஓம் நம சிவாய சிவ சிவா மோனுங்க. ஓம் நம சிவாய சிவ சிவா மோனுங்க. சிவ சிவா மோனுங்க. சிவ சிவா மோனுங்க. ஓம் சரவண பவானி மோனுங்க. ஓம் தண்டாதிபாணியே மோனுங்க. ஓம் தண்டாதிபாணியே மோனுங்க. பழனிமலை ஆண்டவனே மோனுங்க. பழனிமலை ஆண்டவனே மோனுங்க. ஓம் தண்டாதிபாணியே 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 மோனுங்க. ஓம் சிவ சிவா மோ மோனுங்க. முருகனே மோனுங்க. வெற்றிவேல் குமரனுக்கே, வெற்றிவேல் முருகனுக்கே, மயில்வான உடையவனுக்கே, மயில்வான உடையவனுக்கே. வேலும் மயிலும் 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 துணை வேலும் மயிலும். வெற்றிவேல் குமரனுக்கே. ஓம் நம சிவாய சிவ சிவா மோனுங்க. ஓம் நம சிவாய சிவ சிவா மோனுங்க. ஓம் நம சிவாய முருகனே பெருகந்தனை பெருகடமனை பெருக வேலனை பெரு வேல் முருகனை வேலவனை பெரு குமரனை பெரு குமர பெருமானை பெரு எங்களை காப்பவனை பெரு காத்து ரட்சிப்பவனை பெரு ஈசனை பெரு ஈஸ்வரனை பெரு பரமனை பெரு பரம்பொருளை பெரு பரந்தாமனை பெரு பரஞ்சோதி பெரு அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகா மோனுங்க. முருகா மோனுங்க. முருகப்பெருமானே மோனுங்க. வள்ளியே மோனுங்க. வள்ளியே மோனுங்க. தேவேனே மோனுங்க. தேவேனே மோனுங்க. முருகனே மோனுங்க. முருகப்பெருமானே மோனுங்க. முருகா மோனுங்க. முருகப்பெருமானே மோனுங்க. முருகனே மோனுங்க. முருகப்பெருமானே மோனுங்க. காண்பவனே மோனுங்க. காப்பவனே மோனுங்க. காத்து ரட்சித்தவனே மோனுங்க. ஈசன் மகனே மோனுங்க. ஈசன் மகனே மோனுங்க. முருகப்பெருமானே மோனுங்க. முருகப்பெருமானே மோனுங்க. முருகப்பெருமானே மோனுங்க. முருகப்பெருமானே மோனுங்க. அழகனே மோனுங்க. அழகா மோனுங்க. முருகா மோனுங்க. முருகா மோனுங்க. அழகனே மோனுங்க. முருகனே மோனுங்க. தமிழ் கடவுளே மோனுங்க. தமிழ் சொல்வே மோனுங்க. ஓம் சரவணபவானே மோனுங்க. ஓம் சரவணபவா மோனுங்க. ஓம் சரவணபவா மோனுங்க. ஓம் சரவணபவா மோனுங்க. ஓம் முருகனே மோனுங்க. வள்ளியே மோனுங்க. தேவேனே மோனுங்க. வள்ளியே மோனுங்க. தேவேனே மோனுங்க. வள்ளியே மோனுங்க. தேவேனே மோனுங்க. முருகனே மோனுங்க. முருகப்பெருமானே மோனுங்க. முருகா மோனுங்க. முருகப்பெருமானே மோனுங்க. கந்தனே மோனுங்க. கதிர்வேலவனே மோனுங்க. வேல்குமரா மோனுங்க. பாலகுமரனே மோனுங்க. முருகப்பெருமானே மோனுங்க. முருகா மோனுங்க. முருகப்பெருமானே மோனுங்க. முருகனே மோனுங்க. முருகப்பெருமானே மோனுங்க. முருகா மோனுங்க. முருகப்பெருமானே மோனுங்க. முருகனே மோனுங்க. கந்தனே மோனுங்க. கதிர்வேலவனே மோனுங்க. வேல்குமரா மோனுங்க. பாலகுமரனே மோனுங்க. முருகனுக்கே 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 கந்தனுக்கே கந்தனுக்கே.
அப்படியே கண்ணை மூடுங்க, கண்ணை மூடி கொஞ்ச நேரம் பிரார்த்தனை பண்ணுங்க. நல்ல வேலை கிடைக்கணும், நல்ல நம்ம கடத்தெல்லாம் தீரணும், நோய் நொடி இல்லாம எல்லாம் நல்லா இருக்கணும். கண்ணை மூடி பிரார்த்தனை பண்ணுங்க.